இன்றைய
கடந்த கால ஆட்சியில் சமுதாயத்தை சீரழிக்கும் விதமாக பொள்ளாச்சி பகுதியில் நடைபெற்ற அந்த பாலியல் வன்கொடுமைக்கு இன்று நமது திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் தவறு செய்தவர்களை தண்டிக்கும் விதமாக இன்று நீதிமன்றத்தில் அந்த குற்றவாளிகள் அனைவரும் குற்றவாளிகள் என்று தீர்ப்பளித்தது மிகவும் வரவேற்கத்தக்க விஷயம். திராவிட முன்னேற்றக் கழகம் எப்பொழுதும் பெண்களுக்கு பாதுகாப்பாக, பெண்களின் நலனுக்காக ஆட்சி செய்யக்கூடிய அரசு. அந்த அடிப்படையில் இந்த நீதிமன்ற தீர்ப்பை ஆனைமலை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக வரவேற்கும் விதமாக பட்டாசு வெடித்து கொண்டாடப்பட்டது.